நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் பார்த்தீங்கன்னா பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. எப்பவுமே வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நம்ம பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் ஏலத்துலேயும் கொப்பரை ஏலத்துலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரத்து வந்துச்சு, என்ன விலைக்கு விற்றுது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலையும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரெட்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கான கொப்பரை விலையை முதல்ல பார்த்துடலாமுங்க. இன்றைக்கி வந்து மொத்தம் எட்டு மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்துங்க இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க மொத்தம் நாலாயிரத்தி பதினஞ்சு தேங்காய்கள் விற்பனையாச்சுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு கிலோ தேங்காய்கள் இன்றைக்கி விற்பனையாச்சுங்க. தேங்காயோட தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசு வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்படியே மறக்காமல் இன்னொரு டைம் சொல்கிறாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி கொடுக்கக்கூடிய வீடியோ தகவல் உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.